அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேல்மாறல் வழிபாடு என்பது முருகப்பெருமான வேல் வடிவில் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும்னு சொல்லலாங்க. இந்த வேல் வழிபாட்டு முறையை படிக்க போகிறீங்களா? இந்த முறையில் படித்தீங்கன்னா நிச்சயமாக நினைத்தது நிறைவேறணும்னு சொல்லலாங்க. வேல்மாறலை எப்படி பாராயணம் செய்ய வேணும், எந்த முறையில் படித்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேல்மாறல் வழிபாடு என்பது முருகப்பெருமானுடைய வேல் வடிவில் வழிபடும் ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக உடல் மற்றும் மன நோய்கள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. வேல்மாறலை பாராயணம் மற்றும் வேல்மாறல் வகுப்பு போன்ற பாடல்களை படிக்க முருகனை போற்றி வழிபடுவது இதன் ஒரு பகுதியாகவும் சொல்லப்படுதுங்க. வேல்மாறல் வழிபாடு செய்வதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக கிடை பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. வேல்மாறல் வழிபாடு என்பது முருகப்பெருமான வேல் வடிவில் வழிபடக்கூடிய ஒரு பாராயண முறையாகுங்க. இப்படி செய்வதன் மூலமாக அனைத்து விதமான வினைகளும் நீங்கி நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பு பாடல் அனைத்து பிணிகளுக்கு தீர்வாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான சஷ்டி விரதம், கிருத்திகை போன்ற நாட்களில் வேல்மாறலை பாராயணம் செய்வது மற்றும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைகள், தீராத நோய்கள், கர்ம வினைகள் நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரந்தாங்க வேல்மாறலாகுங்க. அதை விட மிக முக்கியமானது வேல்மாறல் படிப்பவர்களுக்கு துணையாக முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேல் பக்கத்தில் இருப்பதை உணர முடியுங்க. அதே போல் வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் திருப்புகழையும் வேல்மாறலையும் யார் ஒருவர் நம்பிக்கையுடன் தினமும் படிச்சுட்டு வராங்களோ அவர்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய நடமாட்டம் இருப்பதை நம்மளால் உணர முடியுங்க. மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலேயோ அல்லது கனவிலேயோ வந்து காட்சி கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. வேல்மாறலை படிக்கும்போது முருகப்பெருமான் நமக்கு துணையாக நம்முடனே இருக்கிறார் என்பதை அனுபவபூர்வமாக நம்மால் உணர முடியுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்றுதாங்க வேல்மாறல் மந்திரமாகுங்க.
கந்த சஷ்டி கவசத்திற்கு பிறகு சமீப காலமாக அதிக மாணவர்களால் இணையதளத்தில் தேடப்படக்கூடிய பாடல்னு பார்த்தோம்னா வேல்மாறல் தாங்க. நம்ம முருகப்பெருமானிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்களை மிக விரை விரைவாக நிறைவேற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேல்மாறல் ஆகுங்க. அதே போல முருகப்பெருமான் மீது ஒன்றரை லட்சம் பாடல்களுக்கும் அதிகமான பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதாங்க வேல் வகுப்பாகுங்க. வேல் வகுப்பு, வேல்மாறல் இரண்டுமே ஒன்றுதாங்க. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பு என்னும் பதினாறு வரிகள் கொண்ட மந்திரத்தை தாங்க படிகளில் ஏறி இறங்கும் போது முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாற்றி மாற்றி வரும்படி அமைந்திருக்குதுங்க. வள்ளிமலையை சச்சிதானந்தம் சாமிகள் அருளியது இன்றும் நம்ம படிக்கக்கூடிய வேல்மாறல் ஆகுங்க. இந்த வேல்மாறல் பாடப்பட்ட தலம் எது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை என்று சொல்லக்கூடிய திருத்தணி தலமாகுங்க. அருணகிரிநாதர் பதினாறு வரிகளில் எழுதியதை நான்கு மடங்காக, அதாவது அறுபத்தி நாலு வரிகளாக சச்சிதானந்தம் சாமிகள் வேல்மாறலை இயற்றியிருக்கிறாருங்க. இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் செய்த தீவினை மற்றும் கர்ம வினைகள், நோய் போன்றவற்றை போக்கி கலியுகத்தில் நம்மை காக்கக்கூடிய கவசமாக இருக்கக்கூடியது வேல்மாறலாகுங்க. வேல்மாறலை எவர் ஒருவர் தொடர்ந்து படிக்கிறாரோ அல்லது படிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை வருகிறதோ அவர் புண்ணியம் செய்தவர் என்று சொல்லலாங்க. முருகன் தனக்கு விருப்பமான பக்தர்களின் ஒருவராக அவரை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று பொருளாகுமாங்க. வேல்மாறலை படிக்கக்கூடிய சரியான முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணை என்று மூன்று முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க தொடங்க வேணுங்க. வேல்மாறல் மந்திரமான இந்த மந்திரத்தை வேல்மாறலை பாராயணம் செய்யும் போது சொல்லுங்க. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே என்ற மகா மந்திரத்தை அடி முதலில் இருபது முறையும் அறுபத்தி நாலாவது பாடலை பாடிய பிறகு இருபது முறையும் சொல்ல வேணுங்க. முதலில் இருபது, நிறைவில் இருபது, நடுவில் அறுபத்தி எட்டு என மொத்தம் நூற்றி எட்டு முறை இந்த வரி ஓதப்பட வேணுங்க. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது என்ற அடியை இருபது முறை பாடிய பிறகு பருத்த முளை என்று தொடங்கக்கூடிய பாடலை பாட வேணுங்க. அதே போல் ஒவ்வொரு பாடலை பாடி முடித்த பிறகு மீண்டும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் என்ற பாடலை பாட வேணுங்க. அதே போல் வேல்மாறலை பக்தி சிரத்தையோடும் மன ஒருமைப்பாட்டோடும் பாட வேணுங்க. தினமும் காலை மாலை என இரண்டு நேரத்திலும் பாடலாங்க. அப்படி முடியாதவங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை பாடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த வேல்மாறலை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களாவது விடாமல் பாராயணம் செய்ய வேணுங்க.
இந்த வேல்மாறலை படிக்கும்போது முருகனிடம் எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்கக்கூடாதுங்க. அதே போல் மனசில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் முருகப்பெருமானின் அருளை பெறுவது ஒன்றை நோக்கமாக கொண்டு வேல்மாறலை படிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக கிடைக்க செய்யுங்க. திக்கற்றவங்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க உண்மையான வார்த்தைங்க. யார் கைவிட்டாலும் நம்ம முழு மனதோடு வணங்கக்கூடிய முருகப்பெருமான் நம்மை எப்பொழுதுமே கைவிடுவது இல்லைன்னு சொல்லலாங்க. யார் ஒருவர் முருகப்பெருமான முழு மனதோடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய வேல்மாறலை எந்த முறையில பாராயணம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாகி தலை தூக்க முடியாதவங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, நோயினால் பாதிக்கப்பட்டு மீள முடியாதவங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இதே போல பிள்ளைகளால் பிரச்சனைகள், பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க வள்ளியம்மனை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண பாக்கியம் கிடைக்க வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளுக்கு விரைவில் திருமண வரன் கைகூடி வர வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தேவயானி அம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி தம்பதி சகிதமாக இருக்கக்கூடியவங்க முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வயானையையும் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்க போகிறவங்க முதலில் நம்ம திருத்தணிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய அனுமதியை வாங்கிவிட்ட பிறகுதாங்க வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்க வேணுமே. அங்கு சென்று அவர்களிடம் இந்த கோரிக்கையை இத்தனை நாட்கள் வேல்மாறலை நான் படிக்க போகிறேன் என்று அவர்களிடம் அனுமதி கூறிவிட்டு வீட்டிற்கு வந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டி, கிருத்திகை போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய ஆரம்பிக்க வேணுங்க. வேல்மாறலை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் தினமும் இருபத்தி ஒரு முறை பாராயணம் செய்யும் பொழுது நம்ம வேண்டியது அனைத்துமே கிடைக்குங்க. இதை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மாலை நேரத்தில் பாராயணமும் செய்யலாங்க. தொடர்ச்சியாக இருபத்தி ஒரு முறை படிக்க முடியாதவங்க காலையில் பத்து முறையும் மாலையில் பதினோரு முறை என பிரித்து கூட படிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடைக்காதுங்க. படிக்க ஆரம்பிப்பதற்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வேல்மாறலை பாராயணம் செய்ய தொடங்குங்க. வேல்மாறலை ஒரு முறை படித்து முடித்த பிறகு தண்ணீர் குடிக்கலாங்க, அல்லது சிறிது நேரம் கழித்து கூட மறுபடியும் வேல்மாறலை படிக்கலாங்க.
எப்படி வேணுமானாலும் படிக்கலாங்க. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு முறை படிக்க வேணுங்க. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் முருகப்பெருமானுக்கு இந்த முறையில் வேல்மாறலை படிக்கும்போது நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறலை இந்த முறையில் பாராயணம் செய்பவங்களுக்கு வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே விரைவில் நிறைவேறணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேல்மாறலை பாராயணம் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.